பெரிய எம்ஜிஆர் நம்பியார் எம்ஜிஆர் கத்தி சண்டை போடுறா போகடா விளக்காத வேலை.
பொறாம யார ஒரு மணி ஒரு அங்கும் இங்கும் என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்ட எத்தனை தண்டி பைப்பு பத்தியா சண்டை நாரிடம். யார் அந்த முனிவர்? யார ஒரு முனிவர் அங்கும் இங்கும் உழவிக் கொண்டிருக்கின்றார்? யார் அந்த முனிவர் என்று சுற்றி பார்ப்போம்.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான்,
இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான். பெண் ஒன்று ஆண் ஒன்று செய்தான். அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தார்.
பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தாள்.
கண்ணான இடம் தேடி வந்தோ,
ஆ
அண்ணாலை இடம் தேடி வந்தோம்,
கொண்ட கடமையும் ஆசையும் மாறாது கொண்டோ. கல்லிலே கலை வண்ணம் கண்டான். இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம்
வண்ணம் கண்டோம்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
என்ன கையில கம்போட தெரியல? ம், தவறு இல்லையே, தவறு இல்லையே.
மாடு மேய்ப்பது என்ன தவறா? மாடு மேய்க்கும் கண்ணா.
ம், அவர் மட்டும் இல்ல, எல்லா மதத்திலையும் அது நடந்திருக்கு.
கண்ணனே மாடு மேய்ச்சிருக்காரு,
நபிகள் நாயகனுக்கு ஆடு மேய்ச்சிருக்காரு.
அதனால ஒண்ணும் தப்பு கிடையாதுல்ல. இருக்கட்ட.
ஆமா, ஏசுநாதரும் ஆடு மேய்ச்சிருக்கிறாரு.
சரி, நான் கையில கம்பு வச்சிருக்கேன், நீங்க என்ன கட்டையை வச்சிருக்கீங்க?
இந்த நாட்டுல நல்லவர்களுக்கு தான் ஆபத்து கூடவே இருக்குமா.
அது உண்மைதான்.
மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்துனார் மேல்நாட்டறிஞன் பெர்னாட்சா.
ஓஹோ,
நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது இந்த உலகம்.
இயேசு சிலுவையால காந்தி மகாத்மாவ.
இயேசுநாதரை சிலுவையில் அறைஞ்சது இந்த உலகம். அப்பர் மக அப்பர் பெருமான கல்லுல கட்டி கடல்ல போட்டான் மகேந்திர பல்லவன். ஞான சம்பந்தர் குடியிருந்த மரத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டேன்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானி கலிலியோவை உயிரோட கொளுத்தியது இந்த உலகம்.
ம்,
மகாத்மாவை சுட்டது இந்த உலகம்.
உலகம் என்ன வேணும்?
இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறான்.
வளர்க்குறான்.
ஆடு புள்ள மாதிரி வளர்ந்து மச்சான் வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது.
பாவத்தை போய்
எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம் பேத்தி எடுத்து செத்துருக்கா?
கிடையாது.
ஆடு கடிச்சு மனுஷன் சாகல, கோழி கொத்தி மனுஷன் சாகல, மாடு கடிச்சு மனுஷன் சாகல, மீன் கடிச்சு மனுஷன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகல. நான் ஒன்னும் சொல்லல.
சொல்லல,
ஆடு செய்வான், மாடு செய்வான், மான் செய்வான், குரங்கு செய்வான், யானை செய்வான், மனுஷன் மட்டும் சைவம்னா சாப்பிட வர்றதில்லை.
நாங்களும் செய்வோம்.
செய்விய செய்விய அதான் செய்தியல வச்சு தெரியல நான் சண்டாளிங்க சிக்கனா போதும்னு அப்படின்னா ஆடு மாடு மனுஷனுக்கு பல்லு தட்டையா வைத்தான் இறைவன், தாவரத்தை உண்ணுவதற்காக.
வச்சுதான் செய்ய முடியும், வைக்காமையா செய்ய முடியும்? ஏன்? ஓஹோ,
நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா வச்சான், மாமிசத்தை உண்ணுவதற்காக.
ஏன்? ஓஹோ,
மாமிசம் சாப்பிட்டா ராட்சச குணம் என்ற முரட்டுத்தன்மை உண்டாகுது.
ஆ,
அதுதான் சில பேருக்கு கோபம் விக்கு விக்குன்னு வந்துகிட்டு இருக்கு.
அது நாற்பது வயசுல ஆ
நாய் பாத்தியா வீதிக்கு வீதி பிள்ளைகளை கடிக்குது. லட்சக்கணக்கில் காசு போட்டு நாய் வாங்கி வச்சு மனிதனை கொல்றான் நாட்டுல. நாயை கொல்றேன்னு நாய்க்கு குடும்ப கட்டுப்பாடு பண்றேன்னு பல்லாயிரம் கோடியை தூக்கி விட்டான் இந்த நாட்டுல. அது தெரியுமா இந்த கதை?
நாய்க்கே குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க.
நாய்க்கு குடும்ப கட்டுப்பாடு பண்றேன்னு பல கோடியை சூட்டிட்டாங்க அந்த நாட்டுல. இந்த கொடுமை எங்கேயாச்சும் உண்டா?
பாவத்தை போயிட்டு அது பாட்டுக்கு இருக்கு.
ஆடு மாடு மனுஷனுக்கு கடவாப்பல் இருக்கு, வேர்வை சுரப்பி இருக்கு. அதனால சீரண சக்தி தாவரம் உண்ணுவதற்காக படைக்கப்பட்ட உடம்பு. அதுபோல நாய் நரி புலி சிங்கத்துக்கு கடவாப்பல் இல்ல, வியர்வை சுரப்பி இல்ல. அதனால அதோட தன்மை வேற, நம்ம தன்மை வேற. அதை புரிஞ்சு நடக்கணும் இல்ல. என்ன ஆச்சு உனக்கு?
நாயை பத்தி சொல்லும் பொழுது வேதனையா இருக்கு.
ஏன் என்னாச்சு?
பாவம்.
நம்ம பாவம் ஐந்தறிவு ஜீவன்.
ஆவணி மாசம், ஆவணி மாசம் அங்கிட்டு புரட்டாசி, கார்த்திகை மார்கழி, அதுக்கு ரெண்டு மாசம் சீசன்.
ஆ ம்
பாவம்.
ம் அது இனப்பெருக்க ஜீவன் நேரத்துல செய்யும்.
அந்த சீசன்ல தான் அது அது யூஸ் பண்ற டயத்துல போய் இப்படி நாய்க்கு போய் காயடிச்சு விட்டு அதெல்லாம் பாவம்.
அதை விடியா மனுஷன் நீ அதுவா பிரச்சனை? இப்ப எவ்வளவு பிரச்சனை இருக்கு அதை விட்டு விட்டு.
எனக்கு அதுதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை இப்ப? எதுதான் பிரச்சனை இல்லாம இருக்கு?
ஆமா, அத்தனையும் பிரச்சனை தான், அம்புட்டும் பிரச்சனை தான்.
உலகமே பிரச்சனையில தான் இயங்கிட்டு இருக்கு. ஏன் இப்ப உலகங்கிறது ஒரு பந்து மாதிரி நூல்ல கட்டி தொங்க விட்ட மாதிரி.
ம் ஆமா, உலக உருண்டேன்னு கண்டுபிடிச்சவர் யாரு?
அதான் சொன்னீங்களே.
அவர் இல்ல, அவருக்கு முன்னால நம்மால் சொல்லிட்டார்.
ஆ, யார் சொன்னா?
வள்ளுவர் சொன்னாரே, சுழன்றும் ஏற்பின்னது உலகம்னாரு.
எப்படி?
சுழன்றும் ஏற்பின்னது உலகம். சுழலுவது எது சுழலும்?
உலகம் சொல்லணும்.
உருண்டதான் சொல்லணும். அப்ப உலகம் உருண்டேன்னு அவர் சொன்னாரு.
அழகா சொன்னாரு.
அதை ஒழுங்கா அழுத்தமா சொல்லி கொடுக்கல பிள்ளைகளுக்கு.
அதான் சொன்னாங்களே, அகர முதல எழுத்தெல்லாம் தகர செட்ல எழுதணும்னு வள்ளுவர் தானே சொல்லியிருக்காரு.
ஏய், அகர முதல்
கற்க கசடற கற்பழித்த பின் நிற்க அதற்கு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லியிருக்கா.
ஐயோ என்னடா திருக்கு
துப்பாருக்கு துப்பாக்கி துப்பாக்கி விஜய் நடிச்ச படம் சொல்லியிருக்கா.
எப்படா இப்படி யோசிக்கிறீங்க?
இது வந்து பகல்ல எழுதின திருக்குறள், அது இரவுல எழுதினது.
ஓ, அவர் என்ன இரவுல எழுதினாரா? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம். ரொம்ப அழகாக அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலக.
ம்
அகரம்தான் எல்லா மொழிகளுக்கும் தொடக்கம்னு சொல்றார்.
ஆவண்ணா ஆனா ஈனா ஈயனாங்கிற மாதிரி ஆனா
அது இல்ல அகரம், அதுல மூணு இருக்கு. என்ன விஷயம்?
எப்படி?
ஒரு எழுத்து தொடங்கணும்னா நாலு அடிப்படை.
எப்படி?
ஒன்னு சுழி, இன்னொன்னு பிறை, ஒன்னு நேர்கோடு, ஒன்னு குறுக்கு கோடு.
சுழி, ஆ
இது நாலு தான் எழுத்துக்கு மூலகாரணம்.
பலே. அப்ப ஒரு எழுத்து முதல் ஆரம்பிக்கணும்னு முதல் மூணுல ஆரம்பிக்குது.
இது நாலு. ஒண்ணு நாலியா?
நானா மூணா? நாங்க எப்பொழுதுமே மூணுல தான் ஆரம்பிப்போம்.
என்னது?
ஆமா, சரக்கு சைடிஷு கப்பு.
அட ஏன்டா எடுவட்டவளே அங்கேயே போய் நின்னுக்கிட்டு மடப்பையில நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நீ அது போட்டுமியா.
நான் என்ன, நீங்க என்ன சாமி நீங்க புரியாமலே பேசுறீங்க.
இப்ப பாருங்க.
நீங்க பேசுன மக்களுக்கு ஏதாவது புரியுதா? இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு எழுத்து நாலு இதுல ஆரம்பிக்குது நீங்க சொன்னீங்க, மக்களுக்கு ஏதாவது புரிஞ்சுச்சா?
ஆமா ஆமா, நான் ஆனா பாரு, முதல்ல ஒரு சுழி இருக்கா?
சுழி
இப்ப அதான் சுழியில தொடங்குது.
புரியுதா?
இடையில பிறைன்னா அந்த பாரு மூன்றாம் பிறைன்னு ஒரு இருக்கும்ல, அது மாதிரி எழுத்துக்கு மூல காரணம்.
நிலை நிலப்பற மாதிரி. ஆ ஆ கோடு, குறுக்கு கோடு.
அடுத்து ஒரு நேர்கோடு, அடுத்து ஒரு குறுக்கு கோடு. இது நாலும் தான் எழுத்துகளுக்கு அடிப்படை.
இப்படி நீங்க சொல்றீங்க.
ஒண்ணு வேண்டாம், இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு நீளமா போட்டா படிக்காதவன் கோடும்பேன், படிச்சவன் டானாம்பேன்.
ஆமா ஆமா, இப்படி ஒரு கோடு இப்படி ஒரு கோடு போட்டா டானான்னு சொல்லுவேன், படிக்காதவன் கோடுன்னு.
தெரியுதா? புரியுது இல்ல? ஆ ஆ படிச்ச அப்ப எங்க தொடங்குது பாரு, எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அப்படிங்கிற இலக்கணம் இருக்குல்ல.
ஆ ஆ அது உண்மைதான். இலக்கணம் ரொம்ப முக்கியமா இல்லையா?
படிக்கலைன்னா படிக்காதவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக இந்த மக்களை பாமர மக்கள்னு சொல்றோம்.
ஆமா, பாமரம்னா என்ன முத தெரிஞ்சுக்கிறேன்.
அத முதல்ல அது என்னன்னு தெரியணும்ல. பாமர மக்கள்னு ஏன் நம்மள பேர் வச்சாங்க? அரசாங்கம் சொல்லு.
ஒண்ணும் தெரியாத மனிதர்கள்,
ஒன்னும் தெரியல, படிக்காதவங்க, அறியாதவங்க, அதனால பாமர மக்கள்.
அத பாமரம். ம்
நான் என்ன கேள்வி கேட்கிறேன், இந்த எழுபத்தி ஒன்பது ஆண்டு காலத்துல இந்த மக்களை பாமரங்களை ஆக்கி வச்சது யாரு குத்தம்?
யார் குத்தம்?
படிக்காம வச்சிருந்தது யாரோட தப்பு?
யார் தப்பு?
ஆண்டவன் குத்தமா ஆண்டவங்க குத்தமா?
ஆண்டவங்க குத்தம் தான்.
அப்ப கேட்கணும்னு கேள்வி.
ஆ
அப்புறம் யாரு வந்தாலும் பல்ல இழுச்சுக்கிட்டு
அது என்ன ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, சும்மா விட முடியுமா?
எல்லா உரிமையும் இழந்துட்டியல, அருமையான உரிமையை கைவிட்டமே.
நீங்களும் நீங்க வேணா வருத்தப்படாதீங்க.
வருத்தம் தான்.
அடுத்த வருஷம் நம்ம பூமியை விட்டு போகாம இங்க இருங்க.
நான் இருக்கு எவ்வளவு நாள் இருக்கிறோமோ இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்குமாக பாடுபடுவான்.
மொழிக்கு நீங்க பாடுபடுறீங்க, அவன் உளிக்கு பாடுபட்டுக்கிட்டு கிடக்குறியா?
ஆ
என்ன பண்ண சொல்றீங்க?
எடுபட்டவள
இருக்கிற இடத்த பூரா செதுக்கிட்டு இருக்காங்க. முக்காவாசி மலையை பேர்த்து எடுத்தாச்சு.
முடிஞ்சிச்சு.
நீ எத்தனை மலை இருக்கோ யாருக்கு தெரிய போதோ.
ஆமா ஆமா.
பரவாயில்ல இருக்கட்டும் ஐயா, வாழ்ற வரைக்கும் கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு போவோமே.
ம் வாடகை வீடு, இந்த பூமி வாடகை வீட்டுல குடியிருந்து வீட்டை காலி பண்ணும்போது வீட்டுக்காரர் சும்மா விடுவாரா?
ஆமா. ம் ஆ
எங்கெங்க ஆணி அடிச்சிருக்கா, எவ்வளவு சேதமாயிருக்கு, எல்லாத்துக்கும் கணக்கு போட்டு காசு வாங்கிட்டு தான் விடுவாரு.
அந்த ஆணியை முத புடுங்குங்க. ஆ
அது மாதிரி இந்த பூமியும் உங்களை போக சொல்லும் போது சும்மா போக சொல்லாது.
ஆ
நீங்க பண்ற தப்புக்கெல்லாம் தண்டனையை கொடுத்து தாண்டா அனுப்புது.
எங்க தண்டனை கொடுக்குது?
யாரு திருந்துறா?
ஆட ஏங்க சாகும்போது பார்ப்போம், இருக்கிற வாழ்ற வரைக்கும் நல்லபடியா சந்தோஷமா நல்லது உலகத்தை தின்னுட்டு சரக்கு அடிக்கிறதும் அடிக்கிட்டு போய் தொலைவோமே.
ம்
நீங்க என்ன சாமி நடப்ப சொல்லிக்கிட்டு இருக்க.
உன் மாதிரி ஆள்தான் வேணும்.
இப்ப நீங்க ஒண்ணும் கிடையாது, எல்லாருக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும். இப்ப நீங்க இவ்வளவு விஷயம் சொன்னீங்கல்ல, இதெல்லாம் மக்களுக்கு தேவையான விஷயம்.
என்ன? ஆமா,
மனுஷனுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன?
எல்லாம் தெரியாது,
இந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன?
கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் தெரிஞ்சது.
மனுஷனுக்கு தெரிஞ்ச விஷயம் எப்ப பிறந்தவங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா தெரியும், பிறப்பது தெரியும், இறப்பது தெரியாது.
இப்ப இறப்புங்கிறது யாருக்கா தெரியுமா?
தெரியாது.
அப்ப இறைவன் எவ்வளவு பெரிய ஆள் பாத்தீங்களா?
அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன், மாட்டு வண்டியும் மனித உடம்பு ஒண்ணு.
ஆஹ்
மாட்டு வண்டி எவ்வளவு தூரம் ஓட்டணுங்கிற கணக்கு அவர் கையில இருக்கு.
அதான்
அது மாதிரி இந்த உடம்புங்கிறது அறிவு இல்லாத உடம்புல அறிவு இல்லாத ஆத்மாவை பூட்டி ஓட்டுறான் இறைவன்.
இறைவன்
எவ்வளவு தூரம் ஓட்டணும், எங்க ஓட்டணும், எப்ப அவுக்கணுங்கிற கணக்கு அவன் கையில இருக்கு.
அவனுக்கு தெரியும்.
ஆமா,
மேல நின்னுகிட்டு அவர் கூப்பிடும் பொழுது நான் வரமாட்டேன் போடான்னு அவர் விட்டுருவாரா?
முடியவே முடியாது.
செவுல காட்டி அடிச்சு கூப்பிட்டுக்குவாப்புல. அப்ப எப்ப முடியுதோ அப்ப ஆண்டவன் நம்மளை கூப்பிட்டுக்குவான்.
அதெல்லாம் ஆ
ஆனா நம்ம ஆளுங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, ஆண்டவனே ஏமாத்துறாங்க நம்ம ஆளுங்க.
எப்படி என்னன்னு
அந்த காலத்துல கவிஞர்கள் ஒரு பாட்டு பாடி வைப்பாங்க தெரியுமா?
காதோரம் நரைச்ச முடி கதை முடிவே காட்டுது.
பாத்தீங்களா? பெரியவங்க சொல்லிவிட்டீங்க.
அதான் நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அஞ்சு கட்டத்தை தாண்டணும்.
பெரியவங்க நான் சொன்ன உடனே புடிச்சு பேசுறீங்க பாருங்க.
ஆமா ஆமா.
காதோர முரு நரைச்ச முடி கதை முடிவை காட்டுதுன்னா, இந்த காதோர முடி நரைச்சிருச்சுன்னா ஆண்டவன் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டா நட்டான்.
ஆ நரை விழுந்துருச்சு, இனி எச்சரிக்கையா இரு. இது வரைக்கும்
எப்ப வேணாலும் நான் கூப்பிடுவேன், ரெடியா இருந்துக்கடான்னு சொல்லி ஆண்டவன் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டா நட்டான்.
தயாரிப்பு
அப்பள்ள பெரியவங்க என்ன செய்வாங்க? கண்ணாடி வைப்பாங்க. ஆஹா, முடி நரைச்சிருச்சா, நோட்டீஸ் அனுப்பிட்டாங்கடா, ரெடியா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி சொத்து பத்தெல்லாம் சேர்த்துட்டு யார் யாருக்கு என்னென்ன பிரிச்சு கொடுக்கணுமோ எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டு ரெடியா இருப்பாங்க.
சரி பண்ணி
ஆண்டவா நான் ரெடியா இருக்கேன்டா, எப்ப கூப்பிட்டா நான் வரேன்டான்னு சொல்லி சாமிக்கு பயந்தது அப்ப.
ஆ என்னாச்சு?
இப்ப அப்படி கிடையாது. காதோர முடி நரைச்சிருச்சா கண்ணாடியை வாக்குறது. ஆஹா, நோட்டீஸ் அனுப்பிட்டாங்களா, லவக்குன்னு கருப்பு டை தூக்கி அடைச்சு போட்டு பதில் நோட்டீஸ் அனுப்பிடுறது, வரமாட்டேன் போடான்னு. அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க?
நீ எனக்கு வெள்ளைய மறைச்சிட்டா மட்டும் நீ விட்டு வச்சிருவானாக்க என்ன புத்தேன்?
அவர் விட்டு வைக்க மாட்டாரு.
சரி அது போகட்டும்.
விதி வழி இல்லையா?
ஆமா, நீங்க நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி.
நீங்க எங்க இருந்து வரீங்க? எப்படி பைபாஸ் வழியாவா?
எந்த வழியா நீங்க வந்தீங்க?
நாங்களும் அந்த மானாமதுரை சிவகங்கை அப்படி ரூட்ல, மானாமதுரை ரூட்ல வரலாம் தான் பார்த்தேன். அங்க கொஞ்சம் டிராபிக்கா இருந்தாலும் சிவகங்கை ரூட்ல வந்துட்டேன்.
மானாமரை ஏன் போய் சுத்திட்டு கிடக்குறேன்?
ஆஹ்
ஆமா, சிவகங்கை அந்த பூமி, சிவகங்கை சீமை எவ்வளவு மகிமையான சீமை.
அது உண்மைதான்.
சரி, அந்த வழியா தான் நானும் நான் மேலூருங்கிறது மேலுலகம், தேவலோகத்துல இருந்து வரேன்.
எல்லா ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு <laughs> உண்டு. அங்கிருந்து வரீங்களா?
ஆமா, உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சொல்லியா வந்தீங்க? பாத்துட்டீங்களே, போக வேண்டியதானே?
ஆமா, அப்படி போக முடியுமா? வந்ததும் புதுசு உழுததும் தரிசனம் போக முடியுமா?
அதுக்கு என்ன செய்யணும்?
அதனால என்ன நடக்குது, ஏன் நடக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்கு, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் இறுதியில தர்மம் வெல்லும்.
பின் தர்மமே வெல்லும்.
நெல்லு விதைச்சா பயிர் முளைக்கும், பயிர் முளைச்சா ஊட களையும் முளைக்குது.
நெல் விளையும். ஆமா, முளைக்கும்.
பயிர் நல்லா இருக்கணும்னா அந்த வேலை தான் இப்ப செய்ய வந்திருக்கேன்.
அந்த கலையை புடுங்கணும். அப்ப இந்தியன் தாத்தாவா நீங்க?
தாத்தாவா நினைச்சாலும் சரி, மாமாவா நினைச்சாலும் சரி,
இல்ல இல்ல, அவர் தான் அப்படி கலையை புடுங்குவாரு, நீங்களும் அந்த மாதிரி கலையை புடுங்குறீங்க. என்ன அவர் கத்தியால புடுங்குவாரு, நீங்க
நல்ல தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகம் சொன்ன இல்லையா? அதர்மத்தை அடக்குவது நாவை ரதம் போன்று செலுத்தி எங்க என்ன நடக்குதுங்கிறத வெளிப்படுத்துறதா என்னோட வேலை.
நீங்க.
ஆமா,
சரி சரி, அப்ப உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும்.
தெரியும்.
சரி, கடவுள் எங்க இருக்காரு?
எங்கும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார், உன்னிலும் இருக்கிறார், என்னிலும் இருக்கிறார்.
அப்படி பேச கிடையாது, அப்படி கிடையாது.
நான் கேட்கிறேன், உன் உயிர் எங்க இருக்கு?
நீங்க கடவுளை என்னது இல்ல, நான் கேட்டதுக்கு முத பதில் சொல்லுங்க.
யோ, உயிர் எங்க இருக்கு? நான் சொல்லிட்டேன், எங்கும் இருக்கிறார்.
உயிர் உடம்புக்குள்ள இருக்கு அதுங்கிறது நமக்கு தெரியும், அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
உடம்புக்குள்ள எந்த இடத்துல இருக்கு?
இப்ப நான் என்ன கேக்குறேன், இப்ப நான் கேக்குறேன்,
நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன். இது அந்த கேள்விக்கு முடிவு பண்ணுவான். கடவுள் எங்க இருக்காருன்னு கேட்டேன், நான் எங்கும் இருக்கிறாருன்னு சொன்னேன்.
ஆமா, நான் காட்டி முடியும் கடவுளை, உங்களால காட்ட முடியுமா?
கடவுளை காட்டுவியா?
நீங்க உயிர் எங்கடா இருக்குன்னு கேக்குறீங்களே, உயிரை உங்களால காட்ட முடியுமா?
ஒரு ஏழை, அதான் இது ரெண்டையுமே காட்ட முடியாது.
நான் கடவுளை காட்ட முடியும்.
காட்டலாம். எப்படி காட்டலாம்னா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்.
அங்கெல்லாம் கிடையாது,
ஆனாலும் இன்னும் சொல்ற மாதிரி, யாராவது வறுமைப்படும் போது ஒரு ஆயிரம் ஐநூறு அவர் கொடுத்து உதவணும்னா கடவுளே கடவுள் மாதிரி வந்து அதுதான் கடவுள்.
அங்கேயும் காட்ட முடியாது.
ஆஹ்
கடவுள் இங்க இருக்காருன்னு ஆணித்தனமா என்னால காட்ட முடியும்.
எங்க காட்டு பாப்பா.
ஒரு பிச்சைக்காரன் கோயிலுக்கு முன்னால் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
சரி
அந்த கோயிலுக்கு அந்த பக்தர்கள் பூரா அந்த தட்டுல அஞ்சு ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஓட்டிருக்காங்க.
சரி,
பிச்சைக்காரன் மாத்திருக்கேன், வருமானம் பத்தலையே, பத்தல, விலைவாசி ஏறி போச்சு, நம்ம இடத்த மாத்துன்னு சொல்லி டாஸ்மாக் கடைக்கு முன்னால உட்காந்து பிச்சை எடுத்திருக்கேன்.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா அவனுக்கு பத்தலை. ஆஹ் சாராய கடைக்கு முன்னால ஆஹ்
ஆமா, வந்த மது பிரியல் பூரா அஞ்சு பத்து இருபதுன்னு போட்டிருக்காங்க.
போதையில
அப்பதான் பிச்சைக்காரன் பார்த்தேன், நான் கடவுளே இத்தனை நாளா நீ கோயிலுக்குள்ளதான் இருக்கேன்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் தெரியுது நீ டாஸ்மாக் கடைக்குள்ள இருக்கேன்னு.
ஆஹ் நினைச்சேன்.
இப்ப கடவுள் எங்க இருக்க?
கதகட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் கலங்கம் பிறக்குமா?
டாஸ்மாக் கடைக்குள்ள.
மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல ரெண்டு பிச்சைக்காரன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
எப்படி?
பிச்சை எடுத்த காசை எண்ணிக்கிட்டே பேசுறாங்க.
ம்,
ஒரு பிச்சைக்காரன் சொன்னா, பொழுது விடிஞ்சோன்னா மீனாட்சி அம்மன் கோயிலை விலைக்கு வாங்கிருவேன்.
இவங்க எடுக்கிறது பிச்சை.
ஆமா ஆமா, மீனாட்சி அம்மன் கோயில நாளைக்கு என் பேர்ல எழுதிடுவேன்.
ஆ,
அவன் இன்னொருத்தன் சொன்ன, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு நான் விற்கிறது இல்லை நானா அவன்.
இவங்க என்னமோ இவங்க கொடுக்குற மாதிரி.
இப்படித்தான் சில பேருடைய நினைப்பு.
ஆ
அப்படி தப்பு. கடவுள் எங்கும் இருக்கிறார்.
ஆ ஆ ம் ம் வலிக்கும்.
ஏன் கடவுளை கோயில்ல வச்சாங்க? உடம்பு பூரா உயிர் இருக்கு, எங்கன தொட்டாலும் வலிக்கும், வலிக்கும்ல. ஆனாலும் நம்மளை அறியாம சொல்ல உயிரை எடுக்கிறான் ஐயாவே.
ம் ம்
எடுக்க தெரியுமா? போறது தெரியுமா? ஆனாலும் சொல்றோம், இதுதான் யதார்த்தம்.
ம்
அப்ப ஆலயத்துக்குள்ள ஏன் நிறுவி அங்க வச்சா கோயிலுன்னா, இறைவனுடைய அந்த அருள் மின்சாரம் என்பது எங்கும் இருக்கு.
மின்சாரம் என்பது ஒண்ணுதான், அதுல எப்படி விஷயங்கள் வருது பாருங்க.
ஆஹ் அதை பகிர்ந்து கொடுக்கிறோம்ல, அது மாதிரி இப்ப சூரியனுடைய வெப்பம் எல்லா பக்கமும் போகும்.
கொடுக்குறோம் இல்லையா? ஆமா,
அதே வெப்பத்தை சூரியகாந்த கண்ணாடியில ஈர்த்து குவித்து கொடுத்தோம்னா திக்குன்னு தீ பிடிக்கும்.
பிடிக்கும், தெரிஞ்சிடும்.
ஒரு பஞ்சம் நூலோ வச்சோம்னா தீ பிடிக்கும். அது மாதிரி அருள் மின்சாரமாக எங்கும் இருக்கிற இறைவனை யாக குண்டத்துல ஆவாகனம் செய்து அதை கொண்டு போய் குடமுழுக்கு என்ற திருக்குடமுழுக்கு நன்னிராட்டு பெருவிழாவில கோயிலுக்குள்ள கொண்டு போய் பன்னிரெண்டு ஆண்டுகள் அங்க இருக்கு.
ஆ வைக்கிறோம். ஆமா, இருக்கின்ற அடடடடா.
இறைவன் எங்கும் இருக்கிறான், அங்கிங்கனாதபடி எங்கும் செய்ய பிரகாசமாய். உனக்கு தத்துவம் நான் எவ்வளவு சொல்லணுமோ சொல்றேன்.
நல்ல தெய்வீகமா பேசுறீங்க.
ம்
உங்களை பார்த்து எனக்கு அப்படியே உள்ளமே பெருமகிழ்ச்சியா இருக்கு.
சரி, என்ன வருத்தம்?
என்ன ஒரு சின்ன மன வருத்தம், நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உட்கால வச்சு தலவால இலை போட்டு சாப்பாடு போட்டிருப்பேன்.
சாப்பிடுறது இல்லையா?
காட்டுக்குள்ள வந்துட்டியே, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
நான் பிரம்மச்சாரியா, மூவாசியும் இல்லாதவன் நானு.
பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்க மூவாசி இல்லாதால் கூட இருக்கட்டும், கட்ட பிரம்மச்சாரியா கூட இருந்தாலும் பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா?
ம் பக்தன் பெரியவன்.
இப்ப நான் தானே பெரிய ஆளு, நீங்க பகவான் தானே.
ஆமா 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 ஆமா,
எளியவன் கொடுப்பதை பெரியவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அது சரிதான். வேண்டத்தக்கது அறிவோனி, வேண்ட முழுதும் தருவோனி, அன்பினால் இட்ட அமுது ரொம்ப இனிக்கும்ல.
ஆஹ் அப்ப அன்பால எது கொடுத்தாலும் நீங்க வாங்கிக்கிறேன், அதானே நியாயம்.
வாங்கணும் வாங்கணும் வாங்கணும், நியாயம்.
அப்ப நீங்க
அன்பினால்தானே திண்ணப்பன் என்ற கண்ணப்பன் மாமிசத்தை படைச்சா ஏத்துக்கொண்டான்ல.
இறைவன் ஏத்துக்கிட்டாரு இல்லையா, அதே மாதிரி நான் அன்பால கொடுக்கறத நீங்க ஏத்துக்கிறேன், நீங்க சாப்பிடணும்.
ஆமா ஆமா. ஓ, அன்பை சொல்லி கட்டுப்படுத்தி விட்டானே. சரி, அப்படி என்ன வச்சிருக்கிறீங்க?
ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிட்டீங்களா?
மடப்பையில ஐயோ கடவுளே, விஷம் இல்லையாடாது?
இதுவும் அன்பால கொடுக்கறதானே, அதுவும் நல்லா இருக்கும்.
அனுபவம் தெரியுது பாரு.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல கடவுளை பத்தி இவ்வளவு தூரம் பேசுனீங்களே, ஒரு சின்ன விளக்கம் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
ஆமா, என்ன சொல்லு.
இப்ப பாலுங்கிறது தூய்மையானது, புனிதமானது.
ஆமா ஆமா, பாலுக்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கு தெரியுமா?
என்ன
பால்ல எவ்வளவு தண்ணியை ஊத்தினாலும் வியாபாரியை காட்டி கொடுக்காது.
காட்டி கொடுக்காது.
அப்படி ஒரு நல்ல குணம் பாலுக்கிட்ட.
இப்ப பால் எங்க இருந்து வருது?
பசுவோட மார்புல.
மார்புல இருந்து வருது.
ஆஹ்,
சரி, இந்த பாலை வந்து காலையில ஒரு அஞ்சு மணிக்கு பால் காவி
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பால் பூரா பசுமாட்டு பால் இல்ல, செயற்கையா தயார் பண்ற பால் தெரியுமா இல்லையா?
ஆ வேற மாதிரி தான் வருது வருது. இப்ப எல்லாம் செயற்கைத்தானே வருது.
அப்ப ஏன் இந்த மக்களுக்கு உணர தெரியல? பாக்கெட்ல வாங்குற பால் பாலாது.
ம்,
என்ன கொடுமை பண்றாங்க. அதை வாங்கி நம்ம சாப்பிடலாமா? நம்ம கிட்ட இருந்து நாட்டு மாட்டு விந்தணுவை நூறு கோடிக்கு நூறு மில்லியன் வாங்கிட்டு போய் டென்மார்க் நாட்டு மாடு வளர்த்துட்டேன். நம்ம கிட்ட தோடு ஓட்டு ஒரு மாடு கொடுத்துருக்காங்க, காது ஊத்தி விட்டு படுத்தா எந்திரிக்குது இல்ல, எந்திரிச்சா படுக்குது இல்ல, அம்மானு கத்துது இல்ல.
அது பாக்கி
அதையும் மழுமட்டையோட நம்மளும் வாங்கி எடுத்து வேண்டாம்னு சொல்ல மனசு இல்லையே.
அது எப்படி சாமி வாங்கி கொடுக்கத்தான் செய்வ.
இலவசமா எதை கொடுத்தாலும் கேட்கறது.
நீங்க என்ன அப்படி பேசுறீங்க?
கரும கரும் தன்மானத்தை இழந்து விட்டோம் தமிழ்நாட்டு.
இப்ப தமிழ்நாட்டு மாடு எப்படி கத்துங்கிறீங்க?
கேரளாவுல கேரளாவுல ஓட்டுக்கு பணம் கொடுக்க போனா விரட்டி விளக்கமாத்தால அடிக்கிறாங்களாம் பொம்பளை ஆளுங்க.
ஆ அப்புறம் சொல்றீங்க.
இங்க பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு வரா போனா என்ன என் வீட்டுக்கு வரா போறாங்க, காசு கொடுக்கல, எங்க வீட்டுல நாலு ஓட்டு இருக்கேன்னு இவங்க சண்டைக்கு போறாங்க.
அப்புறம் அப்புறம் மாத்தி தான் போடுவேன்.
விளங்கு மாடா நாடு. சரி சொல்லு.
சூதாரிப்பா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். இப்ப நான் என்ன கேக்குறேன், இந்த காலையில அஞ்சு மணிக்கு ஒரு பால் வியாபாரி பால் ஊத்துறாருல்ல ஊத்துறாருல்ல, இது கடவுள் கொடுத்தது.
ம் சரி சரி. ம் ஆமா, மூணு மணில இருந்து கிளம்பிடுவாங்க. வீடு வீடா கொண்டே ஊத்தணும். அம்மா பால் வண்டி வந்துருச்சு, பால் வண்டி வந்துருச்சு, பால் வண்டி வந்து நம்ம ஊத்தணும். இந்த பாலா போன சராயத்தை எந்த சந்துக்குள்ள வச்சா நம்மளால கண்டுபிடிச்சு போறேன்.
பொழுது வரைக்கும் இந்த சாராயத்தை பத்தி பேசக்கூட கடுப்பாயிருவேன்.
பேசல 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 கோச்சிக்க ரொம்ப கோவப்படுறேன்.
ஆமா, நான் ரொம்ப பெரிய மனுஷன் பார்த்துட்டு இருக்கேன்.
சாராய கடை வச்சிருக்கிறியோ?
அப்புறம் என்ன, அதுல மேனேஜர் நீங்க தானே.
சரி சரி அப்படியா? சரி எதுக்கே எந்த கடை சேர்க்கிற?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு பால் வியாபாரி பால் ஊத்துறாருல்ல, இது கடவுள் கொடுத்தது வரமா இல்ல சாபமா?
ஆமா ஊத்துறாரு. அவருடைய தொழில் அது.
சாபமா வரமா?
சரி வரோம்.
வரம்.
ம் பொழைச்சுக்க, பால் ஊத்தியாவது பொழைச்சுக்க.
இந்த டாஸ்மாக் கடையை சந்து பொந்துல தானே வச்சிருக்காரு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
பன்னெண்டு மணிக்கு கடை திறந்தோடனே ஈசு மாதிரி மொச்ச மாதிரி கூட்டம் கூடுதுல்ல, இது கடவுள் கொடுத்தது வரமா இல்ல சாபமா?
ஆ அது சாபம். நல்லதை தேடாது மக்கள், கெட்டதைத்தான் தேடும்.
நீங்க ரொம்ப நீங்க ரொம்ப மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க.
இவர் மீனும் தான் என்ன ஐயோ கோ
பெரிய மனுஷன் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அதை வரங்கிறீங்க, அதை சாபங்கிறீங்க, என்ன அப்படி பேசிட்டு இருக்கீங்க?
சரி சரி கோச்சுக்காதே கோச்சுக்காத. இப்ப நீ ஏதாவது சொல்லி என்னதான் சொல்ல வர?
இந்த உலகத்தை படைச்சது யாரு?
இறைவன்.
காட், இறைவன்.
ஆ
அந்த கடவுள் மனித ரூபம் கொண்டு பூமிக்கு வந்திருக்காரு.
வந்து
மனிதர்களை எப்படி வாழ்றாங்க பாப்போமே, நம்ம படைச்ச உலகம் தானே, எப்படி இருக்கு பாப்போமே, சுற்று சூழ்நிலை எப்படி இருக்கு பாப்போமே.
ஒரு சோதனை, ஒரு சோதனை. ஆ ஆ ஆ
வந்திருக்காரு கடவுள். வந்த கடவுளுக்கு தண்ணி தாகம் தாங்க முடியல.
தண்ணீர் தாகம் எடுக்கும்.
சுத்தி முத்தி பார்த்திருக்காரு. ஒரு பால் வியாபாரி பால்ல தண்ணி கலக்கிறார்.
அடடே நம்ம கேட்டோம்.
ஆக பால்ல தண்ணி கலக்கிறாரு, எப்படி குடிக்க தண்ணி வச்சிருப்பியா, தொண்டை வறண்டு வச்சு அப்படின்னு சொல்லி அங்க போய் வியாபாரிட்ட பால் தண்ணி கேட்கிறார்.
ஆ
தொண்டை வறண்டு வச்சுடா, குடிக்க தண்ணி குறான்னு சொல்லி அந்த வியாபாரிட்ட கேட்கிறார்.
ம் ஆ
உடனே அந்த வியாபாரி, போப்பா பால்ல கலக்கிறதுக்கே தண்ணி வத்தல, உனக்கு குடிக்க வேற தண்ணி கொடுப்பாயடா, பயா பயா அப்படின்னு சொல்லி விரட்டிட்டார்.
சண்டால நேரத்தை அது பாலாவது பாலாவது கொடுத்துருக்கானே, தண்ணியே இல்லைன்ட்டான் பாரு.
குடுக்கலையே. கடவுள் ரொம்ப வேதனையோட நடந்து போனார். என்னடா நம்ம படைச்ச உலகத்துல நம்மளுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, ரொம்ப வேதனையோட நடந்து போயிட்டே இருந்திருக்காரு.
ரொம்ப கஷ்டம் இல்லைன்ட்டாங்க.
அந்த நேரத்துல டாஸ்மாக் கடையை ஓபன் பண்ணிருக்காங்க.
ஓ சாராய கடை.
கடவுள் கடவாசல்னு கேட்டாரா, எப்ப தொண்டை வறண்டு போச்சுடா குடிக்க தண்ணி குடுறான்னு சொல்லி கடவுள் கேட்டாராம்.
ஆ
உடனே அதுல வேலை பார்க்கக்கூடிய ஆளுங்க பூரா, ஏய் அந்த ஆள் தண்ணி கேட்கிறேன் பாரு, கூட்டிட்டு போய் ஊத்தி விடுங்கடான்னு இருக்காங்க.
ஆ வர்றா.
கடவுளை உள்ள கூட்டிட்டு போய் பாட்டில் பாட்டிலா ஊத்தி விட்டுருக்காங்க.
ஆ
கடவுள் சரக்க போட்டு ஒரு வரம் கொடுத்தாரு.
ஆ
ஒரு பால் வியாபாரிட்ட நான் தண்ணி கேட்டேன், வெக்காளி அவன் கொடுக்கல, இனிமே அவன் வீட்டுக்கு வீடு அலைஞ்சு திரிஞ்சுதான் பால் ஊத்தணும்.
ம் ம் ஓ அப்ப அது சாவம்.
நான் தண்ணி கேட்டோன்னே பாட்டில் பாட்டிலா கொடுத்த பாத்தியா, நீ சந்தல பொந்தல கடை வச்சாலும் கூட்டம் பூரா ஒன்னே தேடி தாண்டா வரும்.
ஆமா,
இது கடவுள் கொடுத்த வரம்.
இங்க என்ன சிக்கல்னா, எங்க போக கூடாதுன்னு சொல்றோமோ அங்கதான் போவேன் நம்மாள்.
ம்,
எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் செய்யும் மனசு.
நல்ல விஷயம் சொன்னீங்க.
இந்த மனசு ஒரு குரங்கு.
அத
மரத்துக்கு மரம் தாவுறது போல, கிளைக்கு கிளை குரங்கு தாவுறது போல மனசு தாவும். மனசை அடக்கி வைக்க முயற்சித்தோம்னா அது மீறிக்கிட்டே இருக்கும்.
ஒரு வார்த்தை,
மனசை அது போக்கில விட்டு அதை அடக்கணும். அதான் மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்.
மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை.
இங்க நல்லதை தேடுறதை விட கெட்டதுக்கு கூட்டம் கூடும். ஆனா கூடி என்ன செய்யும்? அடிபட்டு ஏகப்பட்ட வினையை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கும்.
நல்ல
இது போல ஞானவான்கள் தான் நல்ல விஷயத்தை கேட்பாங்க.
இதுல நல்ல விஷயத்த ஒண்ணு சொன்னீங்க.
ஆஹ்
எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமோ அதைத்தான் நம்ம ஆளுங்க செய்வாங்க.
அதான் செய்வேன்,
ஏன்னா செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க, இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள்.
அங்கதான் போய் நிற்பேன்.
அங்கதான் நம்ம ஆளுங்க வீம்புக்குன்னு சிப்ப திறந்துக்கு செவுத்துல ஆனவனை எழுதுறது, ஆனா ஆவண்ணா அப்படின்னு சொல்லி ஆனவனை எழுதுறது.
நான் கேட்கிறேன் உனக்கு இன்னொரு கதை சொல்றேன். குன்றக்குடி அடிகளார் ஒரு கதை சொல்லுவார்.
ஆஹ் ஓஹோ
சிங்க வேட்டையாடி சாப்பிட்டு காலு தலை தோல் எல்லாம் மிச்சம் மீதி கிடக்குமா?
கிடக்கும்,
அது நாளாக நாளாக அழுகி போயிடும்.
ஆஹ் மக்கிரும்,
ஆஹ் அழுகி போனா ஒரே நாத்தமா நாரம்.
நாரும் அந்த அந்த ஆமா.
எது போல நாரம்? மாட்டுத்தாவணி கக்கூசு மாதிரி, சிவகங்கை பஸ் ஸ்டாண்டு கக்கூசு மாதிரி.
அதுல ஒரு வழியில இப்ப நான் சந்தோஷப்படுறேன்.
என்ன
நம்ம அறந்தாங்கி பஸ் ஸ்டாப் கொஞ்சம் சந்தோஷப்படுறேன்.
இப்ப மாத்திருக்காங்க. நான் பேசி பேசிட்டு அங்க வந்திருக்கும் போல.
நியூஸ்ல பார்த்தேன், கோலம் போட்டு.
நான் தான் ஊர் ஊருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன் இதை பத்தி. கழிவறை கூட சுத்தமா வச்சுக்க முடியல இந்த நாட்டுல. உள்ள போக முடியுதா? எவ்வளவு கொடுமையா இருக்கு. பத்து ரூபாய்க்கு தண்ணி வாங்கி குடிச்சு போட்டு பத்து ரூபாய் கழிக்கிறது கொடுக்க வேண்டியிருக்குடா. கேவலப்பட்ட நாட்டுல ஒண்ணும் சொல்றது மாதிரி இல்ல.
ம்
ஆனால் அப்படி நாறு இருக்கு. சிங்கம் இருந்த இடம்.
ஆ
சிங்கம் பார்த்துச்சு, நம்ம இருக்கிறது எப்படி நாறுத, என்ன பண்றது, யாரையாவது கேட்போம் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்னு யோசிச்சு சுய பரிசோதனை.
ஆ ஆ
அந்த வழியா ஒரு ஆறு அடி வேங்க வந்துச்சு.
ஆ
வேங்க கூப்பிட்டு பார்த்து சொல்லுச்சு. வேங்க உள்ள சுத்திட்டு வந்து, என்ன தலைவரே நீங்க இருக்க இடம் மோசமா நாறுது அப்படின்னுச்சு. சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு.
அட்டி
நான் இருக்கிற இடத்துல வந்து நாருன்னு சொல்லுவியாடா நீ?
நீ சொல்ல மாட்ட முத சொல் முடிஞ்சு.
ஒரே அடி. கொஞ்ச நேரத்துல ஒரு யானை வந்துச்சு.
ஆ
யானையை கூப்பிட்டு பார்த்து சொல்லுச்சு, அது உள்ள போயிட்டு வந்து நல்லா மணக்குதுன்னுச்சு.
ஆ பொய் சொல்லுவோம்.
எதுக்குன்னு பயந்துக்கிட்டேன். ஏண்டா பொய் சொல்றேன், நாடுற இடத்த மணக்குதுங்கிறியா?
ஆ ஆ
அப்படித்தானே பேசுறாங்க நாட்டுல. ஒரே அடி, அது ஓடி போச்சு. கொஞ்ச நேரத்துல ஒரு நரி வந்துச்சு. நரியை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுச்சு. நரி இதெல்லாம் வேடிக்கை வந்துகிட்டே இருந்திருக்கும் போல இருக்கு.
சுதாரிச்சு
போகையில யோசிக்குது, ஒருத்தன் உண்மையை சொன்னேன் அவனை உதச்சு விட்டேன், ஒருத்தன் பொய் சொன்னேன் அவனையும் அடிச்சு விட்டேன். இந்த நாட்டுல உண்மையும் பேச முடியல பொய்யும் பேச முடியல, எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க. நமக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு தேவையில்லை, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும் நினைச்சுக்கிட்டு நரி வந்து சொன்னிச்சான், தலைவரே ஒரு வாரமா ஜலதோஷம் எனக்கு மூக்கடைச்சிக்கிச்சு ஒண்ணும் தெரியலேன்னுச்சான்.
பிரச்சனை தப்பிச்சுக்கிச்சு.
இப்படித்தான் தப்பிக்கிறான் நாட்டுல. எங்கடி தப்பிக்க போற?
எது நடந்தாலும் எது நடந்தாலும் எனக்கு தெரியும்.
காலம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்குன்னு தெரியுமா? அதுல தீர்வு கண்டே ஆகும். சரி இருக்கட்டா.
கண்டார் காலம் பதில் சொல்லும்.
ஆனா இங்க இங்க ஏதோ சத்தம் கேட்டுச்சு.
ஆமா, ரெண்டு பொம்பளை பிள்ளை வந்திருக்க.
ஓ, பெண்கள் பேர் என்னவோ?
ஒன்று தங்கை வள்ளி ஓ, ரெண்டு குள்ளி ஓ.
ஆ, ஏண்டா என்னவோன்னு ஆச்சரியமா கேட்டா நீ அதையே சொல்லுவியாடா நீ?
நீங்க தானேங்க கேட்டீங்க பேர் என்ன ஓன்னு.
சரி இருக்கட்டும். ஓம் என்ற முதல் எழுத்து அது இருக்கட்டும்.
ஆ என் பேர் வீரத்தேவன் ஓ, நம்பிராசன் ஓ.
அவன் உன் பேர், உங்க அப்பா? ஓ இருக்கட்டும், ஆச்சரியம் தான்.
ஆமா, ஓ நீங்க தானே சொன்னீங்க ஓ அப்படின்னீங்களே, அதனால தான் ஓ ஓ போடுறேன்.
உம் இப்பதான் தெரியுது. சரி சரி விடு விடு, அது ரொம்ப அழுத்தாது.
ஊ போட்டா தான் தப்பு.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
இல்ல, நான் எப்பவுமே அப்படிலாம் பேச மாட்டேன்.
பேச மாட்டில்ல?
ஊ போட்டா தான் தப்பு, ஓ போறதுனால தப்பு கிடையாது. ஓம் சக்தி கொண்டு போய் விட்டேன் போஸ்ட் மரத்துல.
சரி கிடையா. அடுத்த காவல் ஆளு கூப்பிடியா கூப்பிடியா.
பாப்பா கூப்பிடுறேன். பாப்பாவோ பிரம்மச்சாரி டப்பு டப்புன்னு ஒரு வரவேற்ப போடு.
ஆத்தாடி
டப்பு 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 டப்பு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்க விழலாம். ஆமா ஆமா ஆமா.
இந்த பொம்பளைங்க தத்துப்பட்டு வலிக்கு விழலாமா?
நூத்தம்பது ரூபா கொடு, டோல்கேட் ஓபன் ஆகும்.
காசு
ஏய் நூத்தம்பது ரூபாயா?
ஆமா, டோல்கேட் ஓபன் பண்றதுக்கு
ஏய் நூத்தம்பது ரூபாய் விலை ஏத்துனதாரா?
நான் கூட நல்லபடியா உண்மையிலேயே சாமியார் பக்கம் வரவிடாம தடுக்கிறாரான்னு நினைச்சா காசு வாங்கிட்டு விடுறாளா இருந்திருக்கேன்.
இப்ப எங்க சாமி? இப்ப எல்லாம் டோல்கேட் ஓபன் தான் சாமி கேட் ஓபன் ஆகுது.
அதுக்கு சாமி.
நிறைய இடங்கள்ல எடுக்க வேண்டியதை எடுக்காம வச்சிருக்காங்க மக்களை சுரண்டுறது. சரி பரவாயில்ல, ஆடி பாடி வரவேற்று மிக்க மகிழ்ச்சி. உள்ளமே புலகாங்கிதம் அடைகிறது. அடுத்த காவலிலே தங்கச்சி ஆஹ் கூப்பிடுங்க.
என் தங்கச்சி கூப்பிடுறேன். அம்மா
அம்மா
பார்த்தா திலகு.
அம்மா
என்னத்தா வீட்டுக்கு கிளம்பிட்டியாத்தா? அத்தா அத்தா அத்தாய் வீட்டுக்கு கிளம்பிட்டியா? காதுல வாங்குறாங்க. கூப்பிடுறேம்மா.
கூப்பிடுங்கண்ணா.
சாமிகிட்ட நீ ஒரு வார்த்தை மட்டும் பேசு, அவர் எல்லாத்தையும் முடிச்சிருவாரு.
சரிங்கண்ணா.
ஐயா வாங்க ஐயா. தூம் தாத்தா.
வருக வருக.
சாமி அப்படியே வித்தியாசமா உன்னைய பாக்குறாரு.
நாரத மாமுனியே, நாரணனின் பேரனே, நான் உங்க மைந்தனே.
சாமி என் தங்கச்சி ஏன் இப்படி குரு குருன்னு பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும். நெத்தியில குங்குமத்தை அமைக்க வைப்பாங்க. என் தங்கச்சி ஒட்டிட்டு வந்திருக்கு. சொல்லிக்குது பாருங்க, கண்ணை பறிக்குது.
அவர் அதுக்கு பார்க்கல, அவரும் கொண்டை போட்டிருக்காரு, நானும் கொண்டை போட்டிருக்கேன் அவர் மாதிரி.